அனைவருக்கும் வணக்கம். thirupuvanam ajithkumar கொலை வழக்குல சில முக்கியமான அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வெளியாயிருக்குங்க. இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச தகவல் அப்படின்னா, ஆகஸ்ட் 20ஆம் தேதி சிபிஐ வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க. தாக்கல் பண்ணிட்டு இது சம்பந்தமான விசாரணையை நாங்க இன்னும் தொடரணும், சோ கொஞ்சம் நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல கேட்டிருந்தாங்க. அதுக்கு நீதிமன்றம் வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் டைம் அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. பட் அதை தாண்டி இது சம்பந்தமான அப்டேட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காமலே இருந்தது. பட் அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் போயிட்டு நீதிமன்றத்துல சிபிஐ வந்து இந்த மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்கல்ல, அதோடைய நகலை எங்களுக்கு கொடுங்க, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியாது, ஏதாவது பொய் சொல்லியிருக்காங்களா, புதுசா சொல்லாத விஷயங்களை ஏதாவது சொல்லியிருக்காங்களா, அதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கணும், சோ அதோடைய நகலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல கேட்டிருந்தாங்க. பட் நீதிமன்றம் அந்த நகல் அப்படிங்கிறத கொடுக்கல. இன்னொரு பக்கம் பொதுவா பேசக்கூடியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த விஷயத்துல வந்து குற்றப்பத்திரிகை அவ்வளவு சீக்கிரம் நீதிமன்றம் வந்து கொடுக்க மாட்டாங்க, இது வந்து ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படிங்கிறதுனால அந்த குற்றப்பத்திரிகையில இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரட்டா இருக்கணும், வெளியில தெரிஞ்சது அப்படின்னா அதை வச்சு குற்றவாளிகள் வந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பு உண்டு, சோ அதனால நீதிமன்றம் இந்த சார்ஜ் ஷீட்டை வந்து வெளியிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த நேரத்துல தான் நமக்கு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நேத்தி மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து ஒரு தகவல் அப்படிங்கிறது வெளியாகுது. அதாவது சிபிஐ வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து ஃபைல் பண்ணாங்கல்ல, அந்த சார்ஜ் ஷீட்டை, அந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் திரும்ப சிபிஐக்கே அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன காரணம் சொல்லி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, இந்த குற்றப்பத்திரிகையில நிறைய குறைகள் அப்படிங்கிறது இருக்கு, அந்த குறைகள்லாம் நீங்க சரி செஞ்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அனுப்பி வச்சிருக்காங்க. நமக்கு கேட்கறதுக்கே ரொம்ப ஷாக்கா இருக்கு. ஏன்னா இந்த வழக்குல சிபிஐ வந்து இந்த வழக்கு விசாரணையை ரொம்ப சரியா நடத்தும், அந்த விவிஐபி யார், அந்த மந்திரி யார், இந்த நிக்கிதா யார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சிபிஐ வெளியில கொண்டு வரும் அப்படின்னு தான் நம்ம இத்தனை நாளா காத்துட்டு இருக்கோம். ஆனா சிபிஐ கொண்டாந்து கொடுத்த அந்த சார்ஜ் ஷீட்லயே, அந்த குற்றப்பத்திரிகையிலேயே குறைகள் இருக்கு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி அந்த குற்றப்பத்திரிகையை திருப்பி அனுப்புனது அப்படிங்கிறது, அந்த சார்ஜ் ஷீட்லயே வந்து குளறுபடிகள் பண்ற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மந்திரிகளுக்கும் இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டவர்களுக்கும் அந்த அதிகாரம் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தான் வருது. சிபிஐ சொல்லியிருப்பாங்க என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு, இது சம்பந்தமான குறைகள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல அதை தாண்டி நீதிமன்றம் சம்பந்தமா அந்த ஃபார்மட்ல ஏதாவது பிரச்சனையா, என்ன பிரச்சனை, என்ன குறைகள் இருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றம் சிபிஐ சொல்லியிருப்பாங்க. பட் அந்த தகவல் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வெளியாகல, நீதிமன்றம் வந்து அதை வெளியிட மாட்டாங்க. பட் நமக்கு இந்த சம்பவம் நடக்கிறத பாக்குறப்போ நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்ல, இந்த வழக்குல அந்த நிக்கிதா கைது செய்யப்படும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரி, காவல் உயர் அதிகாரி யார், அதுக்கு மேல இருக்கக்கூடிய அரசியல்வாதி யார், இவங்களை நோக்கிதான் சிபிஐ வந்து இந்த விசாரணையை கொண்டு போவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம்ல. அது மேல அது நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை இந்த சம்பவம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்குது. ஏன்னா சிபிஐ முழுசா இதை விசாரிச்சு சரியா கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்க டைம்ல அவங்க ஃபைல் பண்ண இந்த குற்றப்பத்திரிகையிலையும் நீதிமன்றம் தவறு கண்டுபிடிக்குது அப்படின்னா ஏதோ சம்திங் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறத விட நம்ம யோசிச்சு பார்க்கறத தாண்டி ஏதோ ஒரு பெரிய விஷயம் பின்னாடி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இந்த குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஒரு வழக்குல வந்து ஆரம்பத்துல தாக்கல் பண்ணப்படுற அந்த குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அடிஷனல் குற்றப்பத்திரிகை, அடிஷனல் சார்ஜ் ஷீட் அதெல்லாம் ஃபைல் பண்ணுவாங்க. ஆனா ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த குற்றப்பத்திரிகையை வச்சுதான் இந்த கேஸோட தன்மை என்ன, இதுல யார் யார் உள்ள வராங்க என்ன அப்படிங்கிறத நீதிமன்றம் முடிவே பண்ணுவாங்க. அந்த குற்றப்பத்திரிகை இந்த வழக்குல அஜித்குமார் கொல்லப்பட்டது வந்து போலீஸ்காரங்களாலேயா இல்ல மத்தவங்களாலேயா, என்ன ஏது எப்படி நடந்தது அப்படிங்கறத ஒட்டுமொத்த விஷயத்தையும் டிஸ்கிரைப் பண்ணக்கூடியது அப்படின்னா இந்த குற்றப்பத்திரிகை தான். இந்த குற்றப்பத்திரிகை வச்சுதான் இவங்க குற்றவாளி, இந்த குற்றவாளிக்கு இவங்க தொடர்புல இருந்தாங்க, இவங்க சொல்லிதான் இவங்க செஞ்சாங்க அப்படின்னு இந்த கேஸ் முழுசா கொண்டு வரப்படும். அந்த குற்றப்பத்திரிகையில இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஏதோ இந்த சிபிஐயவே இன்ஃபுளுயன்ஸ் பண்ற அளவுக்கு இங்க ஏதாவது இதுல பெரிய விஷயங்கள் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தான் நமக்கு தோணுது. நம்ம இதுக்கு முன்னாடியே வீடியோஸ்ல சொல்லியிருந்தோம், இது அந்த கோயில்ல தேர்தல் பணம் வந்து பதுக்கி வைக்கப்பட்ட சம்பந்தமான ஒரு வழக்கு தான், அதனாலதான் இந்த அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து சாதாரணமா நம்ம பாக்குற கேஸ் கிடையாது, ரொம்ப பெரிய கேஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சோ இப்போ இதெல்லாம் பாக்குறப்போ அது உண்மைதானோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இது சம்பந்தமா நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த கோயில்ல வந்து பணங்கள் பதுக்கிற வேலை அப்படிங்கிறத திமுக 2026 தேர்தலுக்காக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. சோ அது சம்பந்தமான தகவல் அப்படிங்கிறது நிறைய வெளியாகுது, நிறைய பேர் வந்து பேசுறாங்க. இது வந்து அந்த மடப்புரம் அந்த காளி கோவில்ல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல இத மாதிரி திட்டங்களை திமுக போட்டிருக்காங்க. பணம் அப்படிங்கிறது அங்கங்க பரப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அது சம்பந்தமான விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம், அவங்க சொல்றாங்க. பட் உறுதியா அந்த தகவல் உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு தான் இருக்கேன். 5400 கோடி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் திமுக வந்து இதை மாதிரி மறைச்சு வச்சிருக்காங்க தேர்தல் செலவுக்காக அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. பட் அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை உறுதி செஞ்சுக்கிட்டு எங்கெங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த வழக்குல சிபிஐயும் நம்மளை ஏமாத்துனாங்க அப்படின்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த வழக்குல இன்னும் நிக்கிதா வந்து அது காலேஜ்ல வந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்கு, ஹெச்ஓடியா தான் இருக்கு, இன்னும் ஒரு சஸ்பெண்ட் கூட பண்ணப்படலை. அது மேல தமிழ்நாடு முழுக்க இத்தனை வழக்கு இருக்கு, இத்தனை எஃப்ஐஆர் இருக்கு, இவ்வளவு ஃப்ராடு பண்ணிருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் நிக்கிதாவை ஒரு பணியிடை நீக்கம் கூட பண்ண முடியல அப்படின்னா நிக்கிதாவோட பவர் எங்கேயோ இருக்கு. நாம நினைச்சிட்டு இருக்கிறது நிக்கிதா வந்து ஒரு சாதாரண ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அதை தாண்டி எங்கேயோ இருக்கு அப்படின்னு நம்ம இத பாக்குறப்பவே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்படிங்கிறப்போ சிபிஐயும் இந்த வழக்கை சரியா விசாரிக்காம இதை மாதிரி கோட்டை விடுறது, காலம் தாழ்த்துறது, இதை மாதிரி வேலைகள் செஞ்சாங்க அப்படின்னா இந்த வழக்குல இருந்து நிக்கிதாவும் தப்பிச்சிரும், நிக்கிதாவுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரியும் தப்பிச்சிருவாங்க, அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த மந்திரி, மந்திரியோட ஆசை நாயகி, அதுக்கு மேல தலைமைச் செயலகத்துல ஒரு நபர் இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஒட்டு மொத்தமா இந்த வழக்குல எல்லாருமே தப்பிச்சிருவாங்க. அந்த 5 காவலர்கள் இருக்காங்கல்ல, கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல, அவங்கள மட்டும் இங்க பலிகடாவாக்கிட்டு இந்த அதிகாரங்களை வந்து தப்பிச்சிரும். பட் சிபிஐ அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்புவோம். நீதிமன்றமும் அதுக்கு வழிவிட மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இது சம்பந்தமா வேற ஏதாவது அப்டேட் இந்த விஷயத்துல வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.